ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கோவக்காயில் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் காரக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். காரக்குழம்பு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா என்னென்னு பார்த்துடலாம். 20 பல்லு பூண்டு வந்து தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி 5 மீடியம் சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கால் மூடி அளவுக்கு தேங்காய் நான் வந்து தேவையான அளவு எடுத்திருக்கேன். என்னோடய குழம்புக்கு தேவையான அளவு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கோவக்காய் ஒரு கப்பு எடுத்திருக்கேன், அதாவது 1/4 கிலோ இருக்கும் இது. இதை நம்ம வந்து ஃப்ரை பண்ணி தான் ஆட் பண்ண போகிறோம். உங்ககிட்ட கோவக்காய் வத்தல் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை போட்டுக்கோங்க, இன்னும் நல்லாயிருக்கும். தாளிப்புக்கு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்திருக்கேன். வெந்தயமும் கடுகும் வந்து தேவையான அளவு எடுத்திருக்கேன். பெருங்காயம் கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இப்போ பாருங்கள், கோவக்காய் ஃப்ரை பண்ணுறதுக்கு நான் ஆயில் ஊற்றி கொஞ்சம் ஹீட் பண்ணிக்கிறேன். நம்ம வந்து டீப் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். ஸோ அதனால் வந்து டீப் ஃப்ரைக்கு தேவையான ஆயில் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், இன்றைக்கி 1/2 லிட்டரு நான் வந்து எடுத்திருக்கேன். எனக்கு தேவையான அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் டீப் ஃப்ரைக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அவ்வளோ எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறம் கோவக்காய் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற கோவக்காவை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து ஆட் பண்ணுங்க, மேலே தெளிக்கும். இது நம்ம டீப் ஃப்ரை பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, கிண்டி விட்டுக்கலாம். இது நல்லா ப்ரௌன் கலராக நம்மளுக்கு இருக்கணும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கலர் மாறி இருக்கு. அதுவும் இல்லாத சுருங்கிருச்சு, எண்ணெயோட சத்தமும் அடங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம். ஸ்டவ் வந்து சிம்ல வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, க்ளீனான ஒரு சட்டி எடுத்து வச்சிருக்கேன். அதில் வந்து நான் கோவக்காய் பொரிச்ச எண்ணெய் தான் இன்றைக்கி நான் யூஸ் பண்ண போகிறேன். நீங்களும் கோவக்காய் பொரிச்ச எண்ணெயிலே யூஸ் பண்ணிக்கோங்க. சட்டி நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இதில் நம்ம வந்து கோவக்காய் ஃப்ரை பண்ண எண்ணெயை ஊற்றிக்கலாம். கார குழம்புன்றதுனால கொஞ்சம் நான் எக்ஸ்ட்ரா எண்ணெய் ஊற்றிருக்கேன், நீங்கள் தேவைக்கேற்ப ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏற்கனவே தாளிப்புக்கு எடுத்து வச்ச பொருட்களை நான் அப்படியே உள்ள ஆட் பண்ணிக்கிறேன். ஏற்கனவே இது எண்ணெய் காஞ்சது. இப்போ எடுத்து வச்சிருக்கிற 20 பல்லு பூண்டை நான் ஆட் பண்ணிக்கிறேன்.
பக்கத்தில் சாதம் வந்துட்டுருக்கு, அந்த சவுண்டு தான். இதில் வந்து கடுகும் வெந்தயமும் தீஞ்சிரதை பார்த்துக்கோங்க, இல்லைன்னா கசப்பு எடுத்துக்கும். இப்போ இந்த பூண்டு வந்து நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலரில் ஆகட்டும். இப்போ இதில் 1 கப் ஆனியன் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஆனியன் வந்து நல்லா ப்ரௌன் கலர், கோல்டன் ப்ரௌன் கலரில் நம்மளுக்கு ஃப்ரை ஆகணும். உங்கள் வீட்டில் சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா நீங்கள் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க நிறையா. எங்கள் வீட்டில் இன்றைக்கி சின்ன வெங்காயம் வாங்கலை, அதனால் நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ பாருங்க, வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வந்துருச்சு. பூண்டு நல்லா நம்மளுக்கு ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போ வெங்காயம் நம்மளுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ப்ரௌன் ஆகணும். அந்த ஸ்டேஜ் நம்மளுக்கு வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு வந்து குழம்பு நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். ப்ரௌன் கலரில் ஆன வாட்டி பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்க, நல்லா ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து 5 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், இதை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நம்ம வந்து நிறையா போட்டு புளி கம்மியாக போடுங்க, குழம்பு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் புளி அதிகமாக சேர்த்து தக்காளி கம்மி பண்ணாதீங்க. இது வந்து நல்லா தொக்கு மாதிரி ஆகணும், அந்த சமயத்துல தான் நல்லா இருக்கும். தக்காளி அரை வேக்காட்லேயே நீங்கள் மசாலாலாம் போட்டுட்டீங்கன்னா முழுசு முழுசா நல்லா இருக்காது. அதனால தக்காளி சட்னிக்கு நம்மளுக்கு எந்த அளவுக்கு வதங்கணுமோ அந்த அளவுக்கு இது வதக்கணும். நான் இன்னைக்கு செய்யற குழம்பு பார்த்தீங்கன்னா 5 பேர் சாப்பிடலாம் தாராளமா. நீங்க வந்து உங்களுக்கு தேவையான அளவு நீங்க வச்சுக்கோங்க. இப்போ இங்க பாருங்க, தக்காளி வந்து நல்லா தொக்கு மாதிரி ஆயிடுச்சு, எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைம்ல நம்ம மசாலா ஆட் பண்றோம். மசாலா ஆட் பண்ணும்போது அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, ஏன்னா வந்து மசாலா வந்து கருகிடக்கூடாது, நம்மளுக்கு மெயின் அதுதான். இப்போ வந்து நான் வந்து 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்துக்கிறேன். இங்க பாருங்க, இந்த ஸ்பூன், அதாவது சின்ன ஸ்பூன்னு 1/4 ஸ்பூன் எடுத்துக்கிறேன். இதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து 1/2 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதே ஸ்பூனில் கோபுரமாக 3 ஸ்பூன் கொத்தமல்லி தூள் எடுத்துக்கிறேன். இப்போ நம்மளுக்கு வந்து நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. நான் குழம்பு மிளகாத்தூள் இல்லாதனால கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டுமே கூட கலந்து போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து சாம்பார் பவுடர் பார்த்தீங்கன்னா அது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். எங்கள் வீட்டில் சாம்பார் தூள் ஆட் பண்ணுற குழம்பு எல்லாமே நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க, அதனால் நான் நிறையா ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து டேஸ்ட்டுக்கு வந்து கறி மசால் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். கறி மசால் 1 ஸ்பூன்னு வச்சுக்கோங்க. டேஸ்ட்டுக்கு சும்மா கறி ஃப்ளேவர் வரத்துக்காக நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாமே நல்லா வந்து கிளறிக்கலாம். பார்க்கவே பார்த்தீங்கன்னா ரொம்ப கலர்ஃபுல்லாக அழகாக இருக்கும். இந்த காரக்குழம்போட கலர் பார்த்தீங்கன்னா வந்திருக்கும், உங்களுக்கு இப்பயே தெரியும்.
இது நல்லா வந்து மசாலாவோட வாசனை எல்லாமே போய் நல்லா இருக்கணும். மசாலாலாம் வெந்துருச்சுன்னா நம்மளுக்கு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும். இப்போ மசாலா ஆட் பண்ண உடனே கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த மசாலா வேகிறதுக்கு ஒரு 1/4 டம்ளர் ஆட் பண்ணிக்கலாம் நான். இப்போ வந்து நீங்கள் வந்து அடுப்பு வந்து ஹையில் வச்சுக்கோங்க. இப்போ இங்கே பாருங்களேன், எவ்வளோ அழகாக எண்ணெய்லாம் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. பார்க்கவே அந்த பூண்டு, அந்த மசாலா கலர் இதெல்லாம் பார்க்க ரொம்பவும் ஆசையாக இருக்குது. ஆனாலும் இன்னும் குழம்பு ரெடி ஆகலை, இன்னும் கொஞ்சம் ஸ்டெப் இருக்குது. இதில் வந்து 1 கப்பு நான் புளி தண்ணி ஊற்றிக்கிறேன். 3/4 கப்பு இருக்குது. கெட்டியான புளி தண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. கிண்டிக்கலாம். நீங்கள் டைட்டாக வேணும்னா டைட்டாக வச்சுக்கோங்க. எனக்கு இன்னைக்கு டைட்டாக வேணும், அதாவது திக்காக வேணும். நீங்கள் தண்ணி மாதிரி ஒவ்வொருத்தருக்கு காரக்குழம்பு சாப்பிட்டா பிடிக்கும்னா நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம், அதில் ஒரு தப்புமே இல்லை. ஆனால் நாங்கள் கெட்டியாக வச்சுக்குவோம். இப்போ இங்கே பாருங்கள், இது 1/4 லிட்டருக்கும் அதிகமான டம்ளரு. இதில் வந்து 1/4 லிட்டருக்கும் அதிகமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் நிறையா. இது வந்து சுண்டணும். சுண்டு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வரணும். அப்புறம் நம்ம கோவக்காய் ஆட் பண்ணி உப்பு போட்டுக்கலாம். நான் ஏன் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் உப்பு போடலன்னா, இதில் இருக்கக்கூடிய காரக்குழம்புக்கு பார்த்தீங்கன்னா உப்பு டேஸ்ட் வந்து சுண்டும். அதனால் வந்து உப்பு இன்னும் அதிக அரிச்சிரும். அதனால் நம்ம அந்த காரக்குழம்பு வந்து கொஞ்சம் சுண்டினதுக்கப்புறம் உப்பு போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் சின்ன ஜார் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து நான் கொஞ்சமாக 1/4 மூடி அளவுக்கு தேங்காய் காமிச்சேன் இல்லைங்களா, அந்த தேங்காவும் 1/2 ஸ்பூன் மிளகு ஜீரகமும் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இது ஃப்ளேவருக்காக தான். நீங்கள் வந்து தேங்காய் ஆப்ஷனல் தான், நீங்கள் போட்டாலும் போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். இப்போ இதில் தண்ணி ஆட் பண்ணி நம்ம அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம கோவக்காவை ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணி வச்சு கோவக்காவை அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். இது கிண்டிக்கலாம் நல்லா. இந்த மசாலா நல்லா வந்து இந்த கோவக்காயில் இறங்கட்டும். இப்போ இந்த சமயத்துலையும் உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு பார்த்தீங்கன்னா நான் 1 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். இப்போதைக்கு எனக்கு போதுமான அளவு நான் ஆட் பண்ணுறேன். பாருங்கள், இன்னும் கொஞ்சம்.
இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. நம்ம கடைசியாக தேங்காய் பால் ஊற்றி இறக்குனா நம்மளுக்கு வந்து ரெடி ஆகிடும். ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கோவக்காய் குழம்பு ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பாலை ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், நான் வந்து மிளகு ஜீரமும் தேங்காய் பாலும் எடுத்து நான் ஊற்றிக்கிறேன் அப்படியே. இது டேஸ்ட் நல்லா இருக்குங்க. நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிச்சி போயிடும். இப்போ பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் வந்து கொஞ்சம் நம்ம வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்திருக்கேன் துருவி, அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டைம் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிச்சி போயிடும். பாருங்கள், நல்லா குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாசம் நல்லா அட்டகாசமாக இருக்குது. இதை வந்து வெல்லம் போட்டதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் வந்து அந்த சூட்டுலேயே கொதிக்கிட்டோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ஆயிலில் இவ்வளோ அழகாக பிரிஞ்சு வந்திருக்குன்னு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சர்வ் பண்ணிட்டு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சர்வ் பண்ணியாச்சு. எவ்வளோ அழகாக ஆயில் பிரிஞ்சு இந்த ரெட் கலரில் அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கோவக்காய் காரக்குழம்பு ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இது நீங்கள் வீட்டில் ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்ததுன்னா எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் மேலும் உங்களுக்கு நிறையா வீடியோஸ், ரெசிபிஸ் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன்.